இப்பொழுது ஹிந்தியில் பேசுவது மிக முக்கியமான வார்த்தைகளை பற்றி கற்றுக்கொள்வோம். முதலில் நாம் கேட்பது என்ன? உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்போம். இல்லை அவங்க உங்களை கேட்பாங்க, உன்னுடைய பெயர் என்ன. அது எப்படி ஹிந்தியில் கேட்பாங்கன்னா, ஆப்கா நாம் கியா ஹேன்னு கேட்பாங்க. ஆப்கா, ஆப்கானா உன்னுடைய, உங்களுடைய, நாம்னா பேர், கியா ஹே, கியா ஹேனா என்ன. அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்? மேரா, மேரானா என்னுடைய, நாம்னா பெயர், மேரா நாம் ரமேஷோ சுரேஷோ என்னவோ சொல்லணும். ஸோ என்ன சொல்கிறது ஃபஸ்ட்டு? அவங்க என்ன கேட்பாங்க? ஆப்கா நாம் கியா ஹே அப்படின்னு அவங்க கேட்பாங்க. இல்லைன்னா நீங்களும் கேட்கலாம், ஆப்கா நாம் கியா ஹே, உங்களுடைய பெயர். நீங்களும் அப்படியே கேட்கலாம், ஆப்கா நாம் கியா ஹே. ஆப்கா உங்களுடைய, நாம் பெயர், கியா ஹே என்ன. அதுக்கு என்ன பதில் சொல்கிறோம்? மேரா நாம் ரமேஷ், மேரா நாம் பாலா. இதுதான் இன்றைக்கி முதல் சொற்றொடர். இது இப்போ நான் இது மாதிரி வார்த்தைகள் அடிக்கடி உங்களுக்கு சொல்கிறேன். ஹிந்தி பேச கற்றுக்கிறது ஈஸியான வழிமுறை. இந்த டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நான் அதில் எழுதியிருப்பேன் எப்படி அது நான் இப்போ பேசுகிறதையே நான் உங்களுக்கு எழுதி வச்சுருப்பேன், அதை நீங்கள் பாருங்கள். அடுத்தது என்ன, இப்போ ஒரு கடைக்கு போனால் இதன் விலை என்ன, இது என்ன விலைப்பா அப்படின்னு நம்ம தமிழில் கேட்போம். அதுக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்னா, இஸ்கா தாம் கியா ஹை. இஸ்கானா இதனுடைய, தாம்னா விலை, கியா ஹை, கியா ஹைனா என்ன, இஸ்கா தாம் கியா ஹை. இப்போ அவன் என்ன சொல்லுவான்? இஸ்கா தாம் பாஞ்சு ரூபாயா, அஞ்சு ரூபா. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஏக் தோ தீன் சார் பாஞ்ச், உங்களுக்கு தெரியும் இது. இஸ்கா தாம் பாஞ்ச் ருப்பியா ஹே, ஹேனா ஆமாம் சொல்கிறது. அதுக்கு அடுத்தது இந்த பஸ் எங்கே போகிறது, இதானே மெயினாக கேட்போம் நம்ம எங்கே வெளில போகணும். இந்த பஸ் எங்கே போகிறது? ஏ பஸ் கஹான் ஜாத்தா ஹே, ஏ பஸ் கஹான் ஜாத்தா ஹே. ஏ பஸ்னா இந்த பஸ்ஸு, கஹானா எங்கே, ஜாத்தா ஹேனா போகுது. ஏ பஸ் கஹான் ஜாத்தா ஹே. புரியுதுங்களா? மூணு வார்த்தைகள் சொல்லி கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வீடியோ திரும்பி பார்த்து கற்றுக்குங்க. வணக்கம்.